பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. உலக தமிழ் பாராளுமன்றத்துடைய பொதுச் செயலாளர், மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் புனித தேவகுமார் அவர்கள் இன்று நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் பேசுவோம் வாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
இல்லை, உலக தமிழ் பாராளுமன்றத்திலிருந்து கொரிய தமிழ் பேரரசி செம்பவளத்தாய் அப்படிங்கிறவங்கள புதுசாக நீங்கள் வந்து ஆய்வு பண்ணி வெளியே கொண்டு வர்ற மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க.
ம் ஆமா, துண்டறிக்கை துண்டறிக்கை ஆமா ஆமா.
ஒரு நோட்டீஸும் கொடுத்துருக்கீங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க. இவங்க வந்து எப்படி இவங்க இவங்களுடைய வரலாறு எப்படி எடுத்தீங்க, எப்படி இவங்க கொரியத்துக்கு அங்கே கொரிய நாட்டுக்கு போனாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் நிச்சயம் ஐயா. அனைவருக்கும் வணக்கம். நான் உலகத்தமிழ் பாராளுமன்ற அமைப்பின் பொதுச் செயலாளராக இருக்கிறேன். இந்த அமைப்பின் துணை அமைப்பான உலகத்தமிழ் பாராளுமன்றம் கொரிய தமிழ் பேரரசி செம்பவளத்தாய் நினைவு பெருவிழா குழு தேங்காய்பட்டினம் கன்னியாகுமரி மாவட்டம் இந்த குழுவின் தலைவர் மற்றும் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இந்த குழு உருவாக்கப்பட்ட நோக்கம் என்னன்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டிய நாட்டின் சிற்றரசாக இருந்த ஆய் நாட்டின் இளவரசி செம்பவளம் இளவரசி தற்போதைய கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டினம் துறைமுகத்திலிருந்து சரியாக சொன்னால் கிபி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டு மீன் சின்னம் பொறித்த கப்பலில் பெருமளவு ஆபரணங்களை எடுத்துக்கொண்டு கழுத்திலே பவள மாலைகளை பட்டு நூலால் கோர்க்கப்பட்ட பவள மாலை அணிந்து கொண்டு ஏறக்குறைய ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருக்கிற கொரியா நாட்டிற்கு சென்று தற்போதைய தென்கொரியாவின் தென்பகுதியிலே இருக்கிற பூசான் கடற்கரையிலே அவர்கள் கரையிறங்கினார்கள். அவர்கள் கரையிறங்கிய நாள் கிபி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆகும். இந்த இந்த சம்பவங்கள் கதையோ கற்பனையோ காவியமோ அல்லது புராணமோ அல்ல, முழுக்க முழுக்க வரலாறு. தமிழ்நாட்டிலோ அல்லது தமிழ் இலக்கியங்களோ கூறுகிற வரலாறு அல்ல இது. இது கொரிய நாட்டிலே சீன மொழியிலே எழுதப்பட்ட வரலாறு. சீன மொழியிலே அப்போது இந்த வரலாற்றை தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டிலே ஒரு கொரியாவை சார்ந்த ஒரு புத்த மத துறவி சீன மொழியிலே சம்ஹுக் நூசா என்று அழைக்கப்படக்கூடிய சீன மொழியில் எழுதப்பட்ட அந்த கொரிய வரலாற்றை படித்து இதனை புரிந்து கொரிய மொழியில் அவர் மொழிபெயர்க்கிறார். அவர் மொழிபெயர்க்கும் பொழுதுதான் இந்த உண்மைகளை கண்டுபிடிக்கிறார். கொரியாவின் முதல் பேரரசி ஏன்னா இந்த அரசி அங்க போய் அங்க உள்ள அரசர் கிம் ஸ்ரோ, கொரியாவின் ஒரு சிறிய ஒரு அரசான ஒரு அரசின் இளவரசரான கிம் ஸ்ரோ என்பவரை திருமணம் புரிந்து அந்த நாட்டில் நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்து பனிரெண்டு குழந்தைகளையும் பெற்று ஒரு சிறந்த ஒரு பேரரசை உருவாகுவதற்கு இந்த அரசி முக்கிய காரணமாக இருந்திருக்கிறார். இந்த அரசியினால் பல தமிழ் சொற்கள் கொரிய மொழியில் இன்றளவு நிலைத்து நிற்கின்றன. குறிப்பாக சொன்னால் ஆறாயிரத்தி ஐநூறு தமிழ் சொற்கள் கொரிய மொழியில் இருக்கின்றன. எப்படி தமிழ்நாட்டில் அம்மா, அப்பா, அக்கா, அண்ணி, அண்ணன் அழைக்கிறார்களோ இதே போன்று கொரியாவிலும் அழைக்கிறார்கள்.
இதே உச்சரிப்புல
இதே உச்சரிப்பு, இதே பொருள். தமிழிலிருந்து எத்தனையோ மொழிகள், உலகில் முதலில் தோன்றிய மொழி தமிழ் மொழி. இந்த முதல் தமிழ், இந்த தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள்ல கூட எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அண்மையிலே சுமார் முன்னூற்றி ஐம்பது நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழிலிருந்து பிரிந்த கடைசி மொழி மலையாளம். அந்த மலையாளத்துல கூட அம்மாவை அம்மேன்னு கூப்பிடுறாங்க, அப்பாவை அச்சோன்னு கூப்பிடுறாங்க. அந்த தமிழ் திரிந்துட்டு. ஆனா கொரிய மொழியில கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக அன்றைக்கு உச்சரிக்கப்பட்ட அதே தமிழ் இன்றளவு நிலைத்து நிற்கிறது. இதை நான் சொல்ற உண்மையை நீங்க உணர்றதுக்கு பல நூற்றுக்கணக்கான யூடியூப் பதிவுகள் இருக்கு, தாராளமா இருக்கு. ஏன்னா இது வரலாறு. அது மட்டுமல்ல, இந்த அரசி வாழ்ந்ததற்கான வரலாறு கொரியாவின் பூசா நகரத்திற்கு நூறு கிலோமீட்டர் தொலைவில் டண்டேன்னு ஒரு ஊர் இருக்கு, பெரிய ஊர் டண்டே. அந்த டண்டேல இன்றைக்கும் இந்த கொரிய தமிழ் பேரரசியின் அரண்மனை, அவங்க வாழ்ந்த அரண்மனை, அவங்களுக்கு கல்லறை, நினைவு சின்னம் ஒரு கோயிலாக பாதுகாத்து வைக்கப்படுகிறது. எப்படி மதுரையில மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு தெய்வமோ அதே போன்று கொரியர்களுக்கு இந்த செம்பவளத்தாய் ஒரு பெரிய தெய்வம். ஏன்னா இந்த அரசிக்கு வம்சமாக வாழையடி வாழையாக வாழ் வந்த மக்கள் தற்போது அறுபது லட்சம் பேர் கொரியாவில் இருக்கிறாங்க. ஏறக்குறைய பத்து விழுக்காடு. கொரியாவில் ஆறு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அதுல பத்து விழுக்காடு இந்த அரசிக்கு பிறந்த, இந்த அரசியின் வழி வந்த மக்கள். இதுல வடகொரிய அதிபர் கிம் உட்பட அவரும் அதுல ஒரு வாரிசு. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு. நீண்ட நாள்களாக இந்த கொரிய மக்கள் தங்களது அரசி, தங்களது மூதாதையான இந்த பேரரசி எந்த நாட்டிலிருந்து வந்தார்கள் தேடிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அவங்களால சரியா கண்டுபிடிக்க முடியல. ஆனா கொரிய வரலாறு என்ன தெளிவா சொல்லுதுன்னா, அந்த அரசி வரும்பொழுது கையிலே ஒரு சூலாயுதத்தை வைத்திருந்தார். அந்த சூலாயுதத்தில் ஆயத்துறை என்று எழுதியிருந்தது தமிழ்ல.
ஓகே, தமிழ்ல
அந்த எழுத்து கல்வெட்டு அங்கே இருக்கு. அதே போன்று இந்த அரசி இரண்டு மீன் சின்னம் பொறித்த கப்பலில் வந்தார். அதே போன்று அவங்க கல்லறையில ரெண்டு மீன் சின்னம் பொறித்திருக்கிறாங்க. அங்க போயிட்டு வந்தவங்க நிறைய சொல்லிட்டாங்க. யூடியூப்ல நிறைய காணொலி தெளிவா இருக்கு. அப்ப முதல் முறையா ஒரு ஆய்வு கருத்து எப்ப வருதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல பிரான்ஸ் நாட்டை சார்ந்த ஒரு கத்தோலிக்க பாதிரியார், அவர் ஏறக்குறைய ஏழு எட்டு ஆண்டுகள் பாண்டிச்சேரியில அவர் முதல்ல மத பணி செய்தவர். அப்போ தமிழை நன்றாக படித்தவர். அவரை கொரியாவுக்கு அங்குள்ள மத பணிக்காக அனுப்புறாங்க. அவர் கொரியாவில போய் பார்க்கும் பொழுது மக்களுக்கு பேச்சு மொழியில அம்மா, அப்பா, அக்கா இதே தமிழ் வார்த்தைகள் வந்து ஆச்சரியப்பட்டார். ஏன் ஆச்சரியப்பட்டாருன்னா, கொரியா தமிழ்நாட்டிலிருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. வடக்க சீன மொழி பேசுறாங்க, தெற்க ஜப்பானிய மொழி பேசுறாங்க. அந்த ரெண்டு மொழிகளோட தொடர்பு இல்லாத ஒரு இந்திய மொழியான தமிழ் மொழியை எப்படி பேசுனாங்கன்னு அவருக்கு ஆச்சரியம். ஆனாலும் அவர் கண்டவற்றை கேட்டவற்றை தெளிவாக ஒரு ஆய்வு கட்டுரை எழுதி அப்போதே பிரான்ஸ் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு ஜப்பானிய அறிஞர் கொரிய மொழியை ஆய்வு செய்கிறார். அவரும் கொரிய மொழியை ஆய்வு செய்து இது ஜப்பானியத்தோடோ அல்லது சீனத்தோடோ எந்த தொடர்புடையதல்ல, இது தமிழோடு தொடர்புடையதுன்னு அவரும் ஒரு ஆய்வு அறிக்கை கொடுக்கிறார். அதுக்கு பிறகு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு கொரிய அறிஞர் அவர் ஒரு ஆய்வு பண்றார். எப்படி இந்த அரசிக்க தோற்றத்தை நாம கண்டுபிடிச்சு ஆகணும், அந்த நோக்கத்தோட அவர் என்ன செய்யறாருன்னா, ஆயுத்தா ஆயத்துறை அவர் ஆய ஆயுத்தான்னு அவர் கொரிய உச்சரிப்புல பேசுறாரு. பேசி இந்த ஆயுத்தா எங்க இருக்குன்னு அவரு ஆய்வு பண்றாரு. அப்ப தாய்லாந்துல ஆயுத்தான்னு ஒரு நகரம் இருக்கு அவருக்கு தெரியுது. தாய்லாந்துல தாய்லாந்துக்கு போறாரு. அங்க போய் கேட்டா அவங்க சொல்றாங்க, இந்த ஆயுத்தா பதிமூணாம் நூற்றாண்டுல உருவாக்கப்பட்ட நகரம், இது நீங்க சொல்ற நகரம் அல்லன்னு சொல்றாங்க. உடனே அவருக்கு சிந்தனை இந்தியாவை நோக்கி வருது. இந்தியாவில் ஆயுத்தான்னு ஏதாவது இருக்குதா? இந்திய இந்திய அரசு கிட்ட அவர் கடிதம் எழுதி கேட்கிறாரு, இங்க ஆயுத்தான் ஏதாவது இடம் இருக்கா? இங்க சொல்றாங்க அயோத்தின்னு ஒரு நகரம் இருக்கு, அயோத்தியா அயோத்தின்னு ஒரு பெரிய நகரம் இங்க இருக்கு. உடனே அவர் அயோத்திக்கு போறாரு. ஏன்னா இந்த ஆய், இந்த அம்மா, இந்த செம்பவளத்தாய் கிளம்பிக்க சொந்த ஊரான சொந்த நாடான தற்போதைய கன்னியாகுமரி மாவட்டம் அடங்கிய ஆய் நாடு உள்ள செய்தி நிறைய பேருக்கு வெளியே தெரியும். வரலாற்று அறிஞர்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியும், வரலாற்று பாடத்தில் தெரியும். ஒரு மிகப்பெரிய ஒரு வள்ளல் ஆய் அண்டிரன், ஆய் நாட்டுக்குள்ள உள்ள அரசர்களே சிறந்த ஒரு அரசர் ஆய் அண்டிரன். அவருக்கு சிறப்பு என்ன? அவருக்கு தலைநகர் பொதிகை மலை சா இதுல பொதிகை மலை அடிவாரத்தில் இருக்க தென்காசிக்கு பக்கத்தில் இருக்க ஆய்க்குடி. இந்த ஆய்க்குடி தான் ஆய் நாட்டின் முதல் தலைநகர். யானைகளே அவரு தன்னை தேடி வர்ற வழியவருக்கு யானைகளை பரிசளித்த ஒரு வள்ளல் ஆய் அண்டிரன். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அரசு ஆய் அரசு. அதுக்கு எல்லைகள்னு பார்த்தா மேற்கு அந்த கன்னியாகுமரி மாவட்டம் அந்த பொதிகை மலை பொதிகை மலை முழுமையும் கன்னியாகுமரி மாவட்டம் முழுமையும் கேரள திருவனந்தபுரம் மாவட்டத்தின் ஒரு பகுதி, தற்போதைய விழிஞ்சம் துறைமுகத்திலிருந்து திருவனந்தபுரம் மாவட்டத்துக்கு திருவனந்தபுரம் நகருக்கு வடக்க பத்து கல் தொலைவு வரை உள்ள ஒரு பகுதியா இருந்து ஆய் நாட்டின் எல்லைகள். சேர நாடு கூட அதுக்கும் வடக்க தான் இருந்து ஏறக்குறைய பழமையானது இந்த ஆய் நாடு. சேர நாட்டை போன்ற ஒரு பழமையுடையது ஆய் அரசு. ஆனா அவருக்கு இந்த ஆய் நாட்டை பற்றி தெரியல, யாரும் சொல்லல. அப்ப அவர் நினைக்கிறாரு அயோத்தியாக இருக்கலாம். அந்த ஒரு எண்ணத்தோட அவர் அயோத்தியில ஒரு நினைவு சின்னத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டுல உருவாக்குறார். ஆனா தமிழ் அறிஞர்கள், கொரியாவுக்கு போன தமிழ் அறிஞர்கள் இந்த இந்த உண்மைகளை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அரசி முழுக்க முழுக்க பாண்டிய நாட்டின் சிற்றரசாக இருந்த கன்னியாகுமரி மாவட்டமான அப்போதைய ஆய் நாட்டை சார்ந்தவர். தேங்காய்பட்டினம் துறைமுகத்திலிருந்து தான் இவர் கிளம்பி இவங்க கிளம்பி இருக்கணும் என்பது தெளிவா சொல்றாங்க. குறிப்பா மலேசியாவை சார்ந்த பேராசிரியர் முனைவர் கண்ணன் ரெண்டாயிரத்தி ஆறுல கொரிய தமிழ் ராணின்னு ஒரு தும்மா புத்தகம் எழுதியிருக்காங்க. கொரிய தமிழ் ராணின்னு ஒரு புத்தகம் ரெண்டாயிரத்தி ஆறுல. அதே போன்று நம்ம கடலியல் ஆய்வாளர் ஐயா ஒரிசா பாலு அவரும் கொரிய மொழியில நிறைய தமிழ் சொற்கள் இருக்கிறத சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நிறைய பேர் சொல்ல போனா உங்களை பற்றி யூடியூபர்ஸ் தான் நிறைய இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்தீங்க. ஏன்னா வேற செய்தி இல்லாம அதை அப்படியே காண காணொலியாக காட்டுறீங்க.
சரி, இதை இப்ப இந்த அரசியை வந்து இப்ப தமிழ்நாட்டுல ஒரு என்ன என்ன பண்ண போறீங்க அவங்கள?
ம் எங்க நோக்கம் நமது, நாங்க இந்த அமைப்பை எதுக்கு உருவாக்கி இருக்கோம்னா, இந்த ஆய் நாட்டின் இளவரசி எந்த தேங்காய்பட்டினம் துறைமுகத்திலிருந்து கொரியாவுக்கு போனாங்களோ அந்த தேங்காய்பட்டினம் துறைமுகத்துல வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் தேதி நாங்க ஒரு அவங்களுக்கு ஒரு நினைவு சின்னம் மற்றும் ஒரு பெருவிழா, தமிழர் வரலாற்று பெருமித பெருவிழான்னு ஒரு விழாவை அதுல கொண்டாட விரும்புகிறோம். அதுக்காக தான் நான் ஒரு பரப்புரையாக நாங்க எல்லா இடம் வந்து நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழக அமைச்சர் பெருமக்கள், அப்புறம் பெரும் மதிப்புக்குரிய தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து இதை பற்றி செய்திகளை சொல்லியிருக்கிறோம். அதே போன்று நாங்க அக்டோபர் கேட்டு ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க.
இல்ல அமைச்சர்கள் இதெல்லாம் இதெல்லாம் கேட்டுட்டு என்ன சொல்றாங்க?
நிச்சயமா பல அமைச்சர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வார.
இல்ல உங்க கோரிக்கையை நான் நிறைவேற்றேன்னு சொல்றாங்களா?
ஆமா, நாங்க கோரிக்கைன்னு அவங்க கிட்ட வேற எந்த உதவியும் கேட்கல. எங்க மாநாட்டு நிகழ்ச்சிக்கு வந்து நீங்க பங்கேற்கணும்னு சொல்லியிருக்கு. அவங்களும் ஆர்வத்தோட சரின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை, நினைவு தூண் வந்து யாரும் அமைக்க முடியாது, தமிழக அரசு தான் அமைக்க முடியும் இல்லையா?
அப்படின்னு இல்லை, பொது இடத்துல ஒரு பொது இடத்துல நிறுவுறதாக இருந்தா தான் நாங்க அரசிடமோ அல்ல வேற யாரோ அனுமதி வாங்கணும்.
ம். ஆமாம் சார், நீங்கள் துறைமுகத்தில் தேங்காய்பட்டினம் இல்லை, துறைமுகத்தில் தான் நீங்கள் பண்ண போறேன்னு காட்டியிருக்கீங்க.
நாங்க பொது இடத்துல வைக்க கேட்கல. துறைமுகம்னு சொன்னா துறைமுக நகரம். துறைமுக நகரம்னு சொல்லும்போது நாங்க ஒரு ஐந்து மைல் சுற்றளவுக்கான பகுதியை தான் எல்லைகளாக வகுத்திருக்கோம்.
ம்
சொல்ல போனா இன்னொரு உண்மையை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். சேர நாட்டின் பழம்பெரும் துறைமுகம் முசிறி. இந்த முசிறி காணாமல் போன நகரம். இந்த முசிறி எங்க போயிட்டு எங்க இருக்குன்னு கேரளா ஆராய்ச்சியாளர்கள் கேரள மாநிலம் தேடிட்டே இருக்காங்க. அண்மையில வரலாற்று ஆசிரியர் ஆண்ட்ரோ பிரின்ஸ், அவரும் கேரளாவை சேர்ந்தவர் தான். அவர் இப்ப அவர் ஒரு ஆய்வு நூலே எழுதியிருக்காரு, இந்த தேங்காய் பட்டணம் தான் பழைய முசிறி. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, தேங்காய் பட்டணத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு முஞ்சிறை, அங்க வரை இந்த முசிறி இருந்துன்னு சொல்றாரு. நாங்களும் தேங்காய் பட்டணம் வெறும் அந்த ஊரை மட்டும் நாங்க துறைமுகம்னு சொல்லல. எங்களை பொறுத்தவரை தேங்காய் பட்டணம் சொல்ல குறைந்து அதுல இருந்து ஏழு கிலோமீட்டர் சுற்றளவுல பகுதி தான் சொல்லுவோம். அங்க நாங்க எங்க எங்களுக்கு சௌகரியப்படுதோ அங்க தனிப்பட்ட ஒரு நிலத்துல யாருக்கும் போக்குவரத்து எந்த ஒரு இடையூறு இல்லாமல் நாங்க ஒரு நினைவு சின்னம் சட்டத்திட்டங்கள் உட்பட்டு, ஏன்னா தொல்காப்பியருக்கே நினைவு சின்னம் சிலை அமைக்கிறதுக்கு நான் இது மதுரை உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அனுமதி வாங்கி கொடுத்தவன்.
சரி.
அரசு அதே நேரம் அரசு செலவுல இந்த நிகழ்ச்சி நடத்துவதாக இருந்தா நிச்சயமாக நாங்க தமிழ்நாடு மாநில அரசு ஒத்துழைப்பு தாராளமா தயாராக இருக்கோம்.
இல்லை, பொதுவாக ஒரு நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தமிழர், ஒரு தமிழச்சி இங்கேருந்து கொரியாவுக்கு போய் அங்கே வந்து அரசியாகி அவங்க வழித்தோன்றல் இன்னைக்கு வந்து அதான் பேரரசியாகி அறுபது லட்சம் அவங்களுடைய வம்சாவளி இருக்குன்னு சொல்றீங்க.
ம் பேரரசியாகி ம் முதல் பேரரசி இன்றைக்கு இருக்கிறாங்க.
இது வந்து
ஆமா, நான் எதுவுமே பொய் சொல்லல. நீங்க யூடியூப்ல தட் இதான் சோர்ஸ், யூடியூப் தான். உங்க யூடியூப்ல நீங்க கொரிய தமிழ் பேரரசின்னு தட்டி விட்டாலே நான் சொல்றது நூற்றுக்கு நூறு செய்தி அதுல வரும். இதை நான் புதுசா எதுவும் சொல்லல, இருக்கிற தொகுத்து ஒருங்கிணைக்கிறேன், அவ்வளவுதான்.
இருந்தாலும் நீங்கள் வந்து இல்லை இல்லை தமிழ்நாட்டை பொறுத்தளவு நிறைய உடைய தலைவருடைய வாழ்க்கை வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு.
ஆ நிச்சயமா இது மறைக்கப்பட்ட கொரிய தமிழ் ராணி வரலாறு.
இதுவும் இதுவும் ஒரு ஒன்று.
ஆமா,
ஏற்கனவே நாகர்கோயிலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அனந்தபத்ம நாடாருடைய வாழ்க்கை வரலாறு மறைக்கப்பட்டது.
நிச்சயமா.
அது ஒரு இப்போ ஒரு பத்து ஆண்டு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன் முன் முன்னாடி இருந்துதான் அவருடைய வரலாறை வெளியே கொண்டு வந்து இன்னைக்கு ஆண்டுதோறும் அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ இவங்களை கொண்டு வரீங்க, செம்பவளத்தாயை.
ஆமா, செம்போலத்தாய்.
உங்க மூலமா அந்த அம்மாவுக்கு ஒரு பெருமை கிடைக்குது, தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இது ஒரு பெருமை கிடைக்குது.
அந்த அம்மாவுக்கு இதுல ஒரு பெருமை இல்லை, அந்த அம்மாவுனால உலக தமிழர்களுக்கு பெருமை கிடைக்குது.
இல்ல இல்ல தமிழர்களுக்கு அவ்வளவுதான், உலக தமிழர்களுக்கு பெருமை கிடைக்குது.
ஆமா, அந்த அம்மாவுக்கு இதுல ஒரு பெருமை இல்லை, அவங்க ஆல்ரெடி முன்பே பெருமையை அடைந்தவர்கள்.
உங்களுடைய இல்ல அதான் அந்த அதான் செம்பவளத்தாய் அவங்களால நம்ம தமிழர்களுக்கு ஒரு பெருமை கிடைக்குது.
ஆ உலகத்தை அது நான் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் சொல்ல மாட்டேன், உலக தமிழர்களுக்கு இதனால பெருமை.
உலக தமிழர்கள் சொல்லியாச்சு இல்ல, அவ்வளவுதான்.
ஆமா,
உங்களுடைய முயற்சி வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடியது.
சரி, ரொம்ப நன்றி.
சரி சார், கண்டிப்பா இது வந்து வெற்றி அடையட்டும். நாங்களும் அது கண்டிப்பா உறுதுணையா இருப்போம்.
நிச்சயம் ஐயா, நிச்சயம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you thank you.
வணக்கம்.